சார், எங்களை கொண்டு எங்கள் நாட்டுக்கு அனுப்புறதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவெடுத்து தாங்க. எங்களுக்கு அதான் எங்களை மு.க. ஸ்டாலின் சார் பெரியவருக்கு நாங்கள் கேட்குற காரணம் இதுதான்.
இல்லை, அங்கே கேம்பில் நிறையா உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து இருக்காங்க. நீங்கள் மட்டும் கிளம்புறேன்னு சொல்றீங்களே, என்ன காரணம்?
ஆமாம், நிறைய பேர் அவையில இந்த மாதிரி எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு முடியலை சார். எங்களுக்கு வருத்தம், எங்களுக்கு அவசியம், எங்களுக்கு காண நாங்கள் தெரியாமல் வந்துட்டோம் சார். எங்களை மன்னிச்சு கொண்டு எங்களை நாட்டுக்கு எங்களை அனுப்புங்க. அதைத்தான் நாங்கள் வந்து இப்போ கேட்டுக்க ஒரு முறை வந்து வந்து போட்டு 3 தடவை கொடுத்துருக்குறோம். 3 தடவை எங்களுக்கு ஒரு முடியுமே கிடைக்கல. இதோ எனக்கு இன்றைக்கு பாதை தான் இன்றைக்கு வந்து நாங்கள் எங்களை இன்றைக்கு யாருன்னா நாங்கள் பொட்டிசத்தில் கொடுக்கணும். எங்களே நாங்கள் எனக்கு ராஜினி தான் பேருங்க, ரஜினி பேர் எனக்கு.
உங்கள் பேர்? பேர் என்னம்மா?
ரஜினி. 2022 6ஆம் மாதம் 16ஆம் தேதி வந்துருக்கிறோம் சார்.
பணப்பற்றாக்குறைக்காண்டி வந்ததா?
ஆமாம், பொதுவாக வந்து கஷ்டத்தில் வந்து நாங்கள் அங்கேயும் கஷ்டம், இங்கேயும் வந்து இங்கேயும் அதை விட கஷ்டமாக படுறோம் நாங்கள். சரியான வேதனை படுறோம் சார். எங்களுக்கு அதைத்தான் நாங்கள் எல்லாரையும் கேட்குறோம். எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு தெரிவிங்கன்னு சொல்லி அன்றைக்கு திங்கக்கிழமை நாங்கள் பிள்ளை காத்தால் ஓடி வந்த காரணமே இன்றைக்கு உங்களை சந்திக்க.
சரி சரி.
இருந்து வந்து நான் 2023 வந்து நாங்கள் எங்களுக்கு பொருளாதார நெருக்கடியில் இங்கே வந்து எந்த வித உதவியும் இல்லாமல் தான் இருக்கிறோம்.
எதனால வந்து
வேலைக்கும் போக இயலாது, சரியான கஷ்டத்திலாம் வாழ்கிறோம். நாங்கள் அங்கேருந்து கஷ்டப்பட்டு தான் வந்து நாங்கள் இங்கேயும் கஷ்டத்திலாம் வாழ்கிறோம். எந்த ஒரு உதவியும் இல்லாமல், எந்த உதவியும் செய்கிறாங்களும் இல்லை. எங்களை திரும்ப எங்களோட நாட்டுக்கு அனுப்பி விடுங்க. சாப்பாடு மட்டும் போடுறாங்க. சாப்பாடு போட்டால் போல் மருந்து வசதிகளுக்கு எந்த வசதி பண உதவிகளும் இல்லை. அதால் எங்களை எங்களோட நாட்டுக்கே அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
என்ன ஜிம்ஸ்டிப்.
ஜிம்ஸ்டிப். இப்போ எதனால் இங்கேருந்து போகணுன்னு சொல்கிறீங்க? உங்கள் கஷ்டம் என்ன?
எங்களுக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லை. கஷ்டம், சரியான கஷ்டமாக இப்போ கஷ்டப்படுறோம். என்னண்டு அங்கே கஷ்டப்பட்டு தான் வந்து நாங்கள் இப்போ அங்கே கூப்பிட்றாங்க, வாங்க உதவி செய்கிறோம்னு சொல்லி.
அங்கேயும் கஷ்டப்பட்டு தானே வந்தீங்க. இங்கே இது இந்தியா கவர்மெண்ட் ஒன்றும் செய்யலையா?
இல்லை இல்லை, இங்கேருந்து உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் இல்லை.
அது சொல்லுங்கண்ணா.
உதவி இல்லாத காரணத்தால் நாங்கள் போகிறோம்.
அதிகாரிகள் என்ன கதைக்கிறாங்க? அதிகாரிகள்கிட்ட கேட்டால் என்ன கதைச்சாங்க?
அதிகாரிகள் சொல்கிறாங்க எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாங்க.
ம்.